எல்லோருக்கும் வணக்கம். சிவகங்கை மக்களுக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம ஊர் வழியாக ஒரு பெங்களூர் ட்ரெயின் வந்து நிற்காம போயிட்டு இருந்துச்சு, அது உங்களுக்கே தெரியும். கர்நாடகா மாநிலம் ஹூப்ளியிலேருந்து அந்த ட்ரெயின் புறப்பட்டு, அதாவது சனிக்கிழமை காலை அங்கே புறப்பட்டு பெங்களூர் ஒசூர் வழியாக நம்ம ஊருக்கு ஒரு ராத்திரி ரெண்டு மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து நம்ம ஊரை கிராஸ் பண்ணி போகும். ஆனால் நிற்காது, மானாமதுரையில் நிற்கும். அதே மாதிரி அந்த ட்ரெயின் ராமேஸ்வரத்துக்கு காலையில் ரீச் ஆகும். மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி புறப்பட்டு நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அந்த சென்னை ட்ரெயின் போன அப்புறமா ஒரு பதினொன்னே முக்கால் போல் அந்த ட்ரெயின் நம்ம ஊரை கிராஸ் பண்ணி போகும். போகிறப்பவும் நமக்கு ஸ்டாப் கிடையாது. இப்படி இருந்த ஒரு நிலைமையில் நம்ம மானாமதுரையில் வந்து ஏறி அந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது சமீபத்தில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் சந்தித்து நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சாங்க. அவங்களுக்குனா மிக்க நன்றிகள். இந்த ஒருமித்த கோரிக்கைகள்னால இந்த ரயிலுக்கு இப்போது நிறுத்தம் கிடச்சிருக்கு. சிவகங்கை மக்களாகிய நாம் இந்த ரயிலை பயன்படுத்தி கண்டிப்பாக பயன்பெறணும். ஏன்னா இதுவரையிலும் நமக்கு வந்து பெங்களூர் போகணும்னா ஒன்று மதுரை வழியாக வந்து போவோம், இல்லை திருச்சி வழியாக போவோம். இப்படி நம்ம சிரமப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம ஊரில் நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டேரெக்டாகவே வந்து பெங்களூருக்கு ஒரு ட்ரெயின் கிடச்சிருக்கு. பெங்களூரில் எங்கே நிற்கும்னா பனஸ்வாடி அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும் இந்த ட்ரெயின். அதுவும் ஒசூர் வழியாக போகுது. உங்களுக்கே தெரியும் ஒசூர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ ஒரு முக்கியமான நகரம்னு, அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம். அப்பேற்பட்ட ஒரு தொழில் நகரம் வழியாக இந்த ரயில் செல்லுது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ட்ரெயினை சிவகங்கையில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த விஷயத்த சொல்லுங்கள், அந்த ட்ரெயினுக்கு ஸ்டாப் வந்துருச்சுன்னு கண்டிப்பாக சொல்லி நம் ஊர் மக்களும் நம் ஊரும் இந்த ரயில் மூலமாக பயன்பெறுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.